அனைவருக்கும் வணக்கம். 1648ஆம் ஆண்டு கடல் மார்க்கமாக தமிழகத்திற்கு வந்த டச்சுக்காரர்கள் thiruchendur கோவிலை கைப்பற்றினர். அந்த சமயத்தில் அந்த பகுதியை ஆண்டு வந்தவர் மிகச்சிறந்த முருக பக்தரான திருமலை நாயக்கர். திருமலை நாயக்கர் பெரும் படைகளை திரட்டி கொண்டு டச்சுக்காரர்களுடன் போர் நிகழ்த்தினார். ஆனால் அம்முயற்சியில் அவர் வெற்றி பெறவில்லை. போரில் வெற்றி பெற்றதாக கருதி கொண்ட டச்சு படையினர் அங்குள்ள Subramaniaரின் சிலைகளை தங்க விக்கிரகங்கள் என கருதி கொண்டு கடத்தி சென்றனர். செல்லும் வழியிலேயே சிலைகளை உருக்க முயற்சித்தனர். கடல் வழியாக பயணித்து அவர்கள் ஊருக்கு செல்வதற்கு முன்னரே இந்த சிலைகளை உருக்கி விடுவது என்பதுதான் அவர்களின் திட்டம். அப்போது திடீரென மாறுதல்களுக்கு உட்பட்ட கடல் அலைக்கழிந்து சூறாவளியுடன் கப்பலை தடுமாறச் செய்தது. இதனால் அவர்களுக்குள் சண்டை ஏற்பட்டது. அனைவரும் தங்களது உயிர்களை காப்பாற்ற நினைத்து ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொண்டனர். இப்படியே சண்டையிட்டுக் கொண்டிருக்க தடுமாறி கீழே விழுந்தது Murugan சிலை. ஆழ்கடல் என்பதால் அவர்களால் கீழே விழுந்த சிலையை எடுக்கவும் மனம் வரவில்லை. அதே நேரத்தில் கடவுள் குறித்தான அச்சமும் காரணமாக இருந்திருக்க வேண்டும். அவ்வளவு எடை கொண்ட சிலை, அதுவும் ஆழ்கடலில் விழுந்த சிலை எப்படி thiruchendur திரும்பி வந்தது என்ற ஆச்சரியம் அப்பகுதி மக்களிடையே இன்னும் இருக்கிறது. இதனிடையே பல ஆண்டுகளுக்கு பின் டச்சுக்காரர்களின் இராணுவ குறிப்பில் thiruchendur Murugan சிலை குறித்து ஏதோ எழுதப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகின. அதில் எதை வேண்டுமானாலும் எடுத்துச் செல்லுங்கள், இந்தியாவில் கடவுளர்களிடம் மட்டும் விளையாடாதீர்கள் என்று எழுதப்பட்டிருந்ததாம். இன்றும் திருச்செந்தூரின் கோபுரம், கடற்கரை வாசல், நாழிக்கிணறு உள்ளிட்ட மர்மங்கள் விளங்காமலேயே இருக்கின்றன. இது எல்லாம் கடவுளின் லீலை என நம்பினாலும் நம் தமிழ் மன்னர்களின் கட்டடக்கலையின் தந்திரங்களாகத்தான் நாம் போற்றியாக வேண்டும். இது ஆன்மீக ரீதியில் பலரால் உண்மை என நம்பப்படுகிறது. Arumugam எனும் பக்தரின் கனவில் வந்த Murugan சிலை இருக்கும் இடத்தை காட்டியதாகவும் அவர்தான் படகில் சென்று சிலையை மீட்டதாகவும் ஒரு நம்பிக்கையும் பக்தர்களிடம் நிலவுகிறது. நன்றி.